ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு நடந்த ஒரு நிகழ்வு, ருபை பின்த் அன்-நதுர் அப்படிங்கிற ஒரு பெண், அந்த பெண்ணுக்கும் அன்சார் குலத்தை சார்ந்த ஒரு பணிப்பெண், ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில ஒரு வாய் தகராறு ஏற்படுது. வாய் தகராறு முத்தி கை கலப்பா மாறுது. அப்படி கை கலப்பா மாறுகிற பொழுது ருபை பின்த் அன்-நதுர் என்ற அந்த பெண் ஒரு உயர்ந்த குலத்துல இருக்கிறது, கொஞ்சம் வசதி படைச்ச இடத்துல இருக்கு. அந்த பெண் அந்த பணிப்பெண்ணை அடிக்க முன்னால் இருக்கக்கூடிய பல் உடைந்து போகிறது. பணிப்பெண்ணினுடைய பல் உடைந்து போனது. இந்த வழக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறது. என்னுடைய பல் உடைக்கப்பட்டு போய்விட்டது. அன்சாருடைய அந்த பெண் வந்து முன்னால் நிற்கிறாங்க, பல் உடைக்கப்பட்டு போச்சு, உடைச்சது இவங்க. கூப்பிட்டாங்க ரசூலுல்லாஹ். கூப்பிட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா நடந்த நிகழ்வுகளை எல்லாம் கேட்கிறார்கள். கடைசியில தீர்ப்பு சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், அஸ்ஸின்னு பிஸ்ஸின்னி, அஸ்ஸின்னு பிஸ்ஸின்னி, பல்லுக்கு பல், பல்லுக்கு பல். உங்க பல்ல உடைக்கணும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீங்க உடைச்சிங்கல்ல, உங்களது பல்லை உடைக்க வேண்டும், இதுதான் தீர்ப்பு. சொன்ன உடனே அந்த அந்நதுர் கூட்டத்தை சார்ந்த ஒருத்தர் வர்றார். அனஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அங்கே வருகிறார். வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா அனஸ் இப்னு நதுர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர் அங்கே வந்து, அப்படியெல்லாம் நடந்து விட வேண்டாம், பல்லு உடைக்கப்பட்டு விட வேண்டாம், அவங்க உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள், அவங்களுக்கு கேவலமாகிவிடும், அவங்களுக்கு அசிங்கமாகிவிடும், வேண்டாம், தீர்ப்பு வேற மாதிரி ஏதாவது சொல்லுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து தனது கவலையை வெளிப்படுத்துகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வின் சட்டத்திலே நீங்கள் உள்ளே புகுந்து வேறொன்றை சொல்ல சொல்லுகிறீர்களா என்னை? அல்லாஹ்வினுடைய சட்டத்திலே பணிப்பெண் தானே, பணிப்பெண் என்று சொன்னால் பணிப்பெண்ணுக்கு அநீதி இழைத்து விடலாமா? முடியாது, பல்லுக்கு பல் எடுத்தாக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னதை பார்த்துவிட்டு அந்த பெண்ணுடைய குடும்பத்தார், யாருங்க, அந்த பணிப்பெண்ணுடைய அன்சார் என்று சொல்லப்படக்கூடிய குலத்தில் இருக்கக்கூடிய பணிப்பெண்ணுடைய குலத்தை அந்த குடும்பத்தாரெல்லாம் வந்தாங்க. யாரும் சொல்லலாம், நாங்கள் மன்னித்து விடுகிறோம், நாங்கள் மன்னித்து விடுகிறோம், ஏதோ நடந்துருச்சு, ஏதோ நடந்து பல் போயிடுச்சு, வேண்டாம், அவர்களை விட்டு விடுவோம், அவர்களை விட்டு விடுவோம், அவர்களின் கௌரவத்திலேயே இருக்கட்டும். மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கான். இவங்க மன்னிச்சா அவங்களை விட்டுடலாம். இவங்க மன்னிச்சாங்க, அவர்கள் விடப்பட்டார்கள் என்பது வரலாறுகளிலே நாம் பார்க்கிற செய்தி, ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுகளிலே பார்க்கிற செய்தி. இதுதான் இஸ்லாம்.